தாம்பரத்தில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையின் தலைவர் முதலாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி. மறைந்த தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையின் தலைவர் த வெள்ளையன் முதலாம் ஆண்டு நினைவு நாள் தாம்பரம் மாநகராட்சி அனைத்து வியாபாரிகள் சங்கம் சார்பில் சங்க தலைவர் மார்க்கெட் ஞானபால் தலைமையில் அனுசரிக்கப்பட்டது.
வணிகர்களின் ஒரே தலைவரும் வெள்ளையன் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி. வியாபாரிகளுக்காகவே வாழ்ந்து மரித்த ஒரு நபர் அவர். இந்த பகுதியில் நாற்பத்தஞ்சு வருட காலமாகவே நமது சங்கம் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. மிக பெரும் சவால்களை சந்தித்து இந்த தாம்பரம் பகுதியில் அநேக வியாபாரிகளுக்கு முழு உறுதுணையாக இருந்து இந்த வெளிநாட்டு பொருட்களை வர வேண்டாம் என்று மிகவும் போராட்டங்களும் பண்ணி அவருடைய மிக பெரும் போராட்டத்துக்கு இதே தாம்பரம் பகுதியில் மிக பெரும் ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் செய்து மிக பெரும் காவல் நிலையத்தில் அவர் மீது வழக்கு வழக்கு போட்டு சிறைச்சாலைக்கு சென்ற ஒரு நபர் அவர். அவரும் ஒரு பெரிய ஒரு தலைவர், எங்களுக்கெல்லாம் கிடைத்த ஒரு பெரிய தலைவர். அவர் இன்று மரித்து ஒரு வருடமாயிற்று, எங்களுடன் இல்லை. இருந்தாலும் அவர்களுடைய இந்த சங்கத்தில் இன்றும் நாங்கள் அவர்களிடம் இருந்து ப பணியாற்றிக் கொண்டிருக்கிறோம். இன்று முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி. இப்படி ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் நடத்துவோம்னு சொல்லி கூட நினைச்சு கூட பார்க்கல தலைவரை.
த வெள்ளையன் அவர்களின் நினைவு நாளையொட்டி தாம்பரம் சண்முகம் சாலையில் பாரதி திடலில் அருகில் மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்ட அவரது திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். நிகழ்ச்சியில் பொருளாளர் ஆல்விஸ் ராபின்சன், துணைத் தலைவர் கோதண்டன், சங்க ஆலோசகர் ஏழுமலை, சட்ட ஆலோசகர் நாகராஜ், துணை செயலாளர்கள் தியாகராஜன், மாரியப்பன், இணை செயலாளர் கவின்குமார், செயற்குழு உறுப்பினர்கள் மகேந்திரன், ஜான், தனசேகரன், மணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.